அன்புடையீர், பன்னாட்டு இதிகாசங்களும் கண்ணீரை வரவழைக்கக்கூடியவை. ஓமரது ஒடிசி காவியத்திலே பெனிலோப்பு தன் மாமாவுக்கு இரவு குளிர் தாங்க கம்பளி போர்வையை நெய்து கொடுக்கின்றாள். ஈனியட் காவியத்திலே வயது முதிர்ந்த குருட்டு தகப்பனை ஈனியஸ் தன் தோளிலே தூக்கி ஓடுகின்றான் ட்ராய் நகரம் தீப்பிடித்தெரியும் போது. கம்பராமாயணத்திலே ராமனை காவட்டு காட்டுக்கு அனுப்ப தசரதன் ஆணை அறிவிக்கின்றாள் கைகேயி. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கர் தவமேற்கொண்டு பூழியங்கானம் நன்னி புண்ணிய நதிகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டின் வா என்று அரசன் ஏவினான். உடனே ராமன் பதில் வைக்கின்றான், இது அம்மா, இதற்கு அரசன் ஆணை தேவையில்லையே, நீங்களே சொன்னாலே போதும், நான் கீழ்ப்படி மாட்டேனோ என்று மலர்ந்த முகமாய் உடனே புறப்படுகின்றான் காட்டுக்கு. அப்போதும் அந்த சண்டாளி கைகேயின் முன் மண்டியிட்டு ஆசீர்வாதம் வாங்குகின்றான் அவனது பெருந்தன்மையால். இனி மகாபாரத்துக்கு வருவோம். ஏகலைவனை தாழ்ந்த சாதியன் என்று விரட்டி விடுகின்றார் துரோணர். அவனோ கோபம் கொள்ளாமல் அவரது சிலையை வைத்தே தனியாகவே வில்வித்தை கற்றான். இதே துரோணர் தான் கர்ணனையும் மிரட்டுகின்றார், தேரோட்டியின் மகனே என்று. கடைசியில் அதே கர்ணனைத்தான் கெஞ்சுகின்றார்கள் படைக்கு தலைமை தாங்கும்படி. அடுத்து பைபிளிலே ஏலி தன் பிள்ளைகளை திருத்த தவறியதற்காக உத்தரித்து கொடுத்தது போலவே துரோ துரியோதனின் தந்தை திருதராஷ்டிரன் துரியோதனை திருத்த தவறிய பாவத்திற்காக அழுகின்றார் சஞ்சயன் முன். எப்படி? பாஞ்சாலியை துயிலுரிந்தோமே, இந்த பாவம் நம்மை விடுமோ? ரா தர்மன் காடேகிய போதே முனிவர்கள் அழுதனரே, அந்த பாவம் நம்மை விடுமோ? சிகண்டி பீஷ்மர் முன் நின்ற போதே நமக்கு கேடுகாலம் பிறந்ததன்றோ? திரௌபதியின் பிள்ளைகள் உறங்கும் போதே அஸ்வத்தாமன் அவர்களை கொன்றானே, அந்த பாவம் நம்மை விடுமோ? சுபத்திரையின் வயிற்றிலிருந்த கருவை குலைத்திட பார்த்தானே பார்த்தானே அஸ்வத்தாமன், அந்த பாவம் நம்மை விடுமோ? மகாபாரத்தை வாசிக்கும் போது நாம் மனம் உருகின்றோமோ இல்லையோ, வெளிநாட்டவர் மனம் உருகின்றனர். உதாரணமாக மகாபாரத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார் பீட்டர் புரூக் என்பவர். பின் அதை பிரெஞ்சு மொழியிலே மொழிபெயர்த்தார் ஜான் கிளவுட் காரியர் என்பவருடன் இணைந்து. அதுதான் இல் சென்ட்ர் இன்டர்நேஷனல் தே தியாத்ரால்ஸ் என்ற பிரெஞ்சு அரங்கில் நிறைவேறியது. பிரெஞ்சு மொழியிலே ஒன்பது மணி நேரம் ஓடுகின்ற நாடகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே இரவிலே விடிய விடிய பார்த்தனர் பிரெஞ்சு மக்கள். கூத்தங்குழிலே கித்திரைமாள் நாடகத்தை விடிய விடிய மக்கள் பார்ப்பது போல அதிலே திருதராஷ்டிரன் அழுகின்ற போது பிரெஞ்சு நாட்டவரும் மனம் உருகின. பாவம் செய்தவன் பாவத்திற்காக அழாமலா இருப்பான். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு ஒன்றிலே வருகின்றது. பபிலோன் ஆற்றங்கரையிலே இஸ்ராயலர் அழுது புரண்டது.